இதே மாதிரி எனக்கு வந்து அமாவாசை காலகட்டத்தில் என்ன பித்ரு தர்ப்பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். பித்ரு தர்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த காலகட்டத்தில் அமாவாசை டைமில் எல்லாருமே பண்ணுவோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பண்ண வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எல்லாருமே பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் மாலை பட்சமே ஆரம்பிக்க இருக்கிறது.
ம்.
ஓகே, மாலைய பட்சம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வே வந்து பார்த்திங்கன்னா பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய இந்த டைம் தான் மாலைய பட்சம்னு சொல்லுவோம். இந்த பட்சம்னா 15 நாள். இந்த 15 நாளில் வந்து பித்திருக்கள் எந்த திதியில் அவங்க போனாங்களோ அந்த திதியில் வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து நம்ம மாலைய பட்சம்னு கொண்டாடுவோம்.
ஓகே. ம்.
இந்த ஆரம்பமே வந்து அந்த டைமில் ஆரம்பிக்குது ஆக்சுவலாக.
ஓகே. ஆ.
இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பித்ரு தர்ப்பணம், கிரகண தர்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற நிகழ்வு முக்கியம். இது யார் யாருக்கெல்லாம் பயன்படும்?
ஓகே.
உங்களுடைய தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஆசீர்வாதம் வந்து உங்கள் பையனுக்கு, உங்கள் ஜென்ரேஷனுக்கு வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே.
சார் என்ன வழிபாடு சார் பண்ணலாம்? அந்த கிரகணம் முடிஞ்ச உடனே நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரம்ப விநாயகர்.
ம். ஏரம்பவு.
ஏரம்ப விநாயகர் அப்படின்னு சொன்னாவே 5 முகம் கொண்ட விநாயகர்.
ஓகே.
இந்த சிம்மத்தில் நடக்குது இந்த கிரகணம்ன்றதுனால சிம்ம வாகனத்தில் வரக்கூடிய விநாயகர் தான் ஏரம்ப விநாயகர். கிரகணம் முடிஞ்ச உடனே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹேரம்ப விநாயகர், மாணிக்க விநாயகர், ஓகேங்களா, லம்போதர கணபதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற விநாயகர், இல்லை அத்தி மரத்தாலான விநாயகர் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கணபதி வழிபாடு செய்வது வந்து பார்த்திங்கன்னா சாலச்சிறந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய தன்மை, நம்முடைய பரம்பரைக்கே ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம். ஆ. சிறப்பு. ஓகே.